ஹாய் எலே ஃபேமிலிஸ், நாங்கள் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழில் பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்க.
தமிழ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே பேசுகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அண்ணனோட பையனுக்கு வந்து காது குத்து. நிறைய பேர் ஆத்விக் யார், குமார் அண்ணன் யார், அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. என்னோட பெரியப்பா பையன் அவங்க. ஸோ அவங்கள அவங்களோட பையனுக்கு தான் இன்னைக்கு காது குத்து. ஸோ அதனால தான் நான் வந்து மட்டும்தான் அவனுக்கு தங்கச்சி. அதனால் நம்ம தான் செஞ்சோம். இவர் தான் தாய் மாமா முறையில் இருந்தார்.
இன்னைக்கு வந்து அருள் வந்து சாமி வந்துருச்சு, அந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
எல்லாம்
இன்னைக்கு வந்திருக்கு, சொன்ன மாதிரியே நடக்குது.
எனக்கு வந்து தெரியல. எனக்கு வந்து அது எப்படி சொல்கிறது, சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
எங்கள் குலதெய்வம் கோயிலில் இன்னைக்கு வந்திருக்கு.
கண்ணை மூடி சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது மருதுடையார் கோயிலில் நின்று சாமி கும்பிட்டு தீபாரணை காட்டுறதான் தோணுச்சு எனக்கு. அப்புறம் உடம்பு வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சே தெரியல. வீடியோ பார்த்தா தான் தெரியும். எனக்கு சிரிப்பாக வருது. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு.
ஸோ அதை நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. வீடியோவில் ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல்லாகவே அவங்க சாமி வர்றதுக்கு முன்னாடி எடுக்கலை, வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்தோம்.
ஆமாம்,
ஸோ எல்லாமே பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். மொத முட்டையில் பூ வச்சு தானே எடுக்கணும். ஒன்றும் இல்லடி தங்கம்,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
பயப்படுறான் பயப்படுறான்.
கொலவை கொலவை. ஆமா அத்தை வாங்க, கொலவை போட வாங்க. என்னம்மா இன்னும் இல்லை, அது அவர் நேக்கா போட்டுருவாருனே.
இவன் ஒன்றும் பண்ண மாட்டான், பெரிய வயசு கூடல அவனுக்கு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ அப்படி கொலவை கொலவை சூப்பரோ. அவ்வளோதாண்டி,
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
அவ்வளோதாண்டி தங்கம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
மூணா கொலவை போட்டாச்சா? மூணு கொலவை போட்டாச்சா?
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி.
அப்படிதான் அழுவாங்க.
என்னப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
அப்படியே விட்டுருங்க, அப்படியே கொஞ்சம் கேப் விட்டுருங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கண்ணு வடியுதே.
அழுவாது.
மச்சத்தை பாருங்க மண்டையில.
சரி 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 சரி.
சரி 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 கொஞ்ச நேரம்
அவ்வளோதான் அவ்வளோதாண்டி தங்கம்.
உந்துரா நல்லா.
அப்படிதான் மூச்சு இழைக்கும்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா.
போமா.
அப்படியே அழுவாங்க கொஞ்ச நேரத்துக்கு, ரொம்ப அழுவாங்க.
ஆனா கொஞ்சம் நேரம் கேப் கொடுங்களேன், கொஞ்ச நேரம் மட்டும்.
இல்லை இல்லை அமைதியாயிட்டேன் அமைதியாயிட்டேன்.
அது உருங்க அழுவே
ஏன் மணி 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 வந்துட்டான்.
சரி சரி சரி
ஏன் மணி வந்துட்டான் ஆத்விக்கு.
சரி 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 சரி.
இவன் உன்னல இதான் இங்க பாரு, காலை புடிச்சுக்கொள்ளுச்சு, காலை தரையில வச்சிருக்கான்.
இல்லை இல்லை அவளாம் உந்தல, லைட்டாக தான் உந்துறேன்.
ஆஹ் அப்படி புடிச்சுக்கோங்க, தரையில வைக்க.
அவளாம் உந்தல, ஆடவும் இல்லை.
குமாரன் எத்தனை வருஷம் கழிச்சுனேமோ.
அண்ணனை பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா,
கரெக்டா
வீடியோவில் இப்போ தான் காமிக்கணும்.
இதான் இதான் எங்க குமாரன். ஆத்விக் யாரு யாருன்னு கேட்பாங்க. இதோ இந்த குமாரண்ணனோட மகன், இவனும் என் அண்ணன் தான்.
எத்தனை வருஷம் ஆச்சு மொட்டை போட்டு?
போட்டாச்சு. மொட்டை குட்டி அழுது தூங்குறாரு. தர்சனை பாருங்க, அண்ணி பாருங்க, அண்ணி கீழே குட்டி தூங்கிட்டு இருக்கான். இவன் தான் ஆத்விக். சரி சரிடா, இந்த மொட்டை தான் ஆத்விக், அவன் தான் ரித்விக்.
எத்தனை வருது?
இருக்குல்ல
புரியுது புரியாது சார். ரெடி வாங்கி
அந்த நூறு பழத்தை வச்சு
அது கரெக்டாக அவ்வளோதானா? எப்படி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து தான் வந்துருக்கு. இன்னும் ஒன்று இந்த தட்டு எது இருக்கான்னு பாரு.
இன்னும் ஒரு தட்டு வேணும். ஒரு தட்டு உள்ள இருக்கா? ஒரு தட்டு ஒரு தட்டு இருக்கா?
தட்டு இருக்கா நீ போய் பாடுறா அஜி, கட் பண்ணிக்க.
மணி அம்மா அண்ணே மணி அந்த அம்மே
இந்த அடி போ, அடிக்கிறியா? போ அடி.
கால் ஓட்ட ஒன்று.
மணி அப்பா மணி.
கம்மால கொடுங்க, வச்சிருங்க, கம்மால கொடுங்க.
கொலவை போடுங்க.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
சரி சரி, ஒன்று ஒன்று ஒன்று.
அது பின்னாடி இருக்கட்டும்.
ஏ மாலை போட்டாச்சு.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
சரியா சரியா.
சரி இருக்கட்டும்.
சரிம்மா சரிம்மா சரி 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 சரி.
குழவ குழவ போட்டுருங்க காது குத்தும் போது. வச்சு வாழைப்பழத்தை வாய்க்குள்ள திணிச்சிரு.
ஏ எந்த சரி சரி. ஏயா
நடுவுல மேலதான் வச்சுக்கோ.
நடுவில் வச்சு குத்திடுங்க.
ஒன்று ஒன்று ஒன்று. சரியா சரியா.
ஒண்ணு இல்லப்பா.
ஏய் வாடா கீழே.
குழவ குழவ. அம்மா
இன்னும் இன்னும்
இந்த அண்ணனுக்கு
ஆ சரி சரி.
ஒன்றும் இல்லடி தங்கம். போடு போடு.
சோற போட்டு இல்ல, அது எடுத்தாச்சு. சரி விடுங்க, அதை சட்டைக்குள்ளதான் போயிருக்கும் போயிருந்தேன்.
சட்டையில சோதரி பாப்பா.
அங்கனாச்சும் ஓதறி அப்படின்னு
ஊசி ஊசி.
மாத்திரை மணி.
அழுக
மாமா போனேன் நீங்க
ஆண்டிமா ஆண்டி.
இந்த அவங்க அதான் மாமா
இவன் தான் என்னோட மருமகன் ஆத்விக்கு. இன்னொருத்தன் ரித்விக் அங்கே இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லடி, காதுல படாம போடுங்க பார்த்து.
சரி சரி
சரி பட்டு.
சரி மாமா சரி சரி மாமா.
சரி சரி, இங்க பாரு இங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரியா.
ஏ செயினை பாரு. ஏ முருகர் செயின் அழகு. வாண்டா. சரி சரி.
சரி சரி. இந்த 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 போட்டு கலப்பிக்கிறேன்.
ஏ வா சூப்பர்.
சரி சரி.
வாண்டிம்மா, ஒன்றும் இல்லடா சனா.
நான் மறந்து
கையில் வச்சிருந்தேன், இல்லாட்டி அத்தைகிட்ட கொடுத்துரு. ஃபோட்டோ ஃபோட்டோ. என் மருமகனை வாயில் நிப்பில் வச்சுட்டு இங்கே பாருங்க, இங்கே ஒரு நிப்பிள் வாயில் சப்பிக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்க, கடவுளே, ரெண்டு பயலோடும் நிப்பில் சப்புறாங்க.
கீழே விடுங்க, விடுங்க, விடுங்க.
ரொம்ப சூடாக இருக்கும்.
லைட் சூடாக தான் இருக்கும்.
உட்காரு உட்காரு அருள் உட்காரு.
பாப்பா.
ஸோ சாமி கும்பிட்டு வீட்டுக்கு அப்படியே வந்துட்டோம்.
சாமி கும்பிட்டு வரல, சாமி ஆடிட்டு வந்திருக்கோம்.
தெரியல எனக்கு இந்த வாட்டி சத்தியமாக எப்படின்னு தெரியல.
இன்னைக்கு வந்து சாமி வந்துருச்சு. இதே மாதிரி இதே தான் என்னன்னா குலதெய்வம் கோயில்ல இருந்து சாமி கும்பிட்ற மாதிரி தான் இவங்களுக்கு தோணி இருக்கு. கண்
எனக்கு வந்து கண்ணை மூடனே மருதவுடையார் கோயிலேருந்து கும்புற மாதிரி இருந்திருக்கு. அவ்வளோதான், வேறு எதுவும் தெரியல.
இன்னைக்கும் சாமி ஆடினாங்க. வீடியோ எடுத்திருப்போம். அதில் நாங்கள் வீடியோ கொஞ்சமாக தான் எடுத்தோம்.
பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை.
இல்லை கொஞ்சமாக தான் எடுத்தோம். ஏன்னா செ அருளோட செல்லில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ தொடர்ந்து வீடியோவாக போட்டதுனால ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு ஐஃபோனில். எடுக்க முடியல.
யார் படுத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் இல்லை, மொட்டைக்குட்டி.
ஆத்விக்கு மொட்டை
மொட்டைக்குட்டி நம்ம ரூமில் தான் படுத்திருக்கோம்.
தர்சன் வெளியில் தூங்கிட்டு இருக்கான். ஸோ நாங்கள் இப்போ தான் கெடா எல்லாம் வெட்டினாங்க. அதெல்லாம் வீடியோவில் காட்டக்கூடாதனால வீடியோ வந்து காட்டலை. கெடா வெட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. கெடா வெறும் ரெண்டு ஆடு வெட்டினாங்க.
எஸ்,
கெட்டா விருந்து செம்மையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புடி
இன்னைக்கு ஒரு புடிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு இப்போ அது எல்லாமே வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள்.
அந்த மாதிரி தான்.
மொட்டையெல்லாம் முடிச்சுட்டாங்க சிறப்பாக. மொட்டை இது எல்லாமே ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நேற்று நைட்டு வந்தோம் நேற்று ஊர்லேருந்து. ஸோ அந்த பிளாக் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதையும் பாருங்கள்.
நைட் ஒரு ஒரு மணிக்கு தோணும்.
ஏன்னா நாங்கள் நேற்று நைட்டு திடீர்னு உடனே கிளம்பி மதியம் கிளம்பி இங்கே நைட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மொட்டை இல்லை, இவங்க ஒரே தங்கச்சினால உடனே ஓடியார மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை சிறப்பாக பண்ணி பண்ணியாச்சு. ஸோ இவங்க தங்கச்சினால தான் அந்த தட்டு எல்லாமே வச்சாங்க. அந்த பதினோரு தட்டு கணக்கு ஏதோ வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே ஊர்லேயே வாங்கிட்டு வந்தோம். கீரமங்கலத்துலேயே நம்ம வீட்டுக்கு பின்னாடியே பழம் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து வாங்கினாக்கில் அப்படியே ஊருக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே ஊரில் தான் இருக்க முடியல, எல்லாரும் மூணு இருந்தாங்க.
ஆமாம்,
இவன் வேற அழுதுட்டான் தம்பி, ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம சர்ப்ரைஸாக நம்ம போனது நம்ம போனது ஏன் திடீர்னு சொல்லாமல் போயிருப்போம் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அந்த வீடியோலேயே அதுக்கான ரீசன் நம்ம சொல்லியிருப்போம். அது என்ன விருந்துமா, அது என்னது நமக்கு,
மஞ்சோட குலதெய்வம் கோயிலில் வந்து கெடா வரும், கெடா வெட்டு. ஸோ அது ஊருக்கே சாப்பாடு போடுவாங்க. கொடிக்கிழமைலேருந்து எல்லா ஊர்லேருந்துமே ஆள் வந்து சாப்பிடுவாங்க அன்னைக்கு. ஸோ நாற்பத்தி ஒரு கெடா, சேவல் எத்தனை வெட்டினாலும் தெரில, நாட்டுக்கோழி எவ்வளோ வெட்டினாலும் தெரில. எப்போதும் நாங்கள் தான் வெட்டுவோம், எங்களுக்கு தெரியல. இந்த தடவை நாங்கள் போகலை, நான் வீட்டிலேயே இருந்தேன் தம்பியை பார்த்துக்கிட்டு. ஸோ நாற்பத்தொரு கிடா மட்டும் வெட்டியிருக்காங்கன்னு தெரியும். வெட்டி எல்லாருக்குமே சாப்பாடு, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, எல்லாருக்குமே சாப்பாடு போட்டிருக்காங்க.
அதாவது ஒரு ஒரு குடும்பத்துலேருந்து நிறைய பேர் வருவாங்க.
அது அடி வருஷம் வருஷம் நடக்கும். அந்த அந்த நாள் மறக்கவே முடியாது என்னால். ஸோ அதனால் அந்த என்னன்னு தெரில, இந்த எங்கே இது கீரமங்கலம் கோயிலுக்கு போக முடியாமல் என் தங்கச்சி குலதெய்வம் கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அதுக்காண்டி தான் போனோம், சர்ப்ரைஸாக போனோம். நாங்கள் வரல, இந்த ஃபங்க்ஷன் இருக்கனால எங்களால் வர முடியாதுன்னு சொன்னவங்க சர்ப்ரைஸாக போனதுனால எல்லாமே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. வீடியோ இப்போ நாங்களை பார்த்தோன்னே வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது அது நீங்கள் வீடியோவில் பாருங்க, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள் அந்த வீடியோவுமே. சரி ஓகேங்களா. இப்போ வந்து அடுத்து என்னென்னா சாப்பிட போகிறோம். அது எல்லாமே அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் பையாக வந்துடும்.
ஸோ ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ஒரு
இப்போ தான் வந்தோம். சாப்பாடு வீடியோ வந்து எடுக்க முடியல, இவங்க பரிமாறிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பந்திலே உட்காந்து சாப்பிட்டுட்டு விட்டுருவோம்.
இல்லை இல்லை தம்பி நான் வச்சுருந்தேன்னா அதனால உங்களால் சாப்பிட அவன் கொஞ்ச நேரம் சாப்பிட்டா நான் கொஞ்ச நேரம் பரிமாறிக்கிந்தேன்.
ஆ
பார்த்தா அவனை கொஞ்ச நேரத்தில் என்னைய பார்த்துட்டு அழைய ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் இவனை பார்த்ததுமே அழ ஆரம்பிச்சிட்டான்.
அதனால் நான் தூக்கிக்கிட்டேன் தம்பியை. ஸோ விருந்து எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா தம்பி தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா தென்காசி போகிறோமா என்னன்னு தெரியல, பிளான் இல்லை, பார்ப்போம்.
இன்னும் பிளான் வரல.
ரெடியாக தான் இருக்கும்.
ஏன்னா பதினாறாம் தேதி கன்னிசாமிக்கு கும்பிடுவோங்க. எல்லாத்துக்கும் தெரியும், கடைசி வெள்ளி கன்னிக்கு கும்பிடுவோங்க. ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், கடைசி வெள்ளியில் எங்கள் அத்தை இறந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வெள்ளிக்கு இதே வீட்டில் தான் எங்கள் அத்தை இருந்தாங்க. அந்த மாதிரி அதனால் ஸோ இதே வீட்டில் கடைசி வெள்ளி அத்தையை கும்பிட்டுட்டு நம்ம ஊருக்கு போகலாங்கிற மாதிரி இருக்குது பிளானு. ஸோ எப்படின்னு தெரில. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா அருள் வந்து சாமி ஆட்டத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க.
செகண்ட் டைம் வந்திருக்கு எனக்கு.
அப்படியே அங்கே எப்படி ஆடினாலும் இங்கே அதே மாதிரி தான் ஆடினா, பட் கொஞ்சம் குதிச்சேன். இந்த தடவை வந்து கொஞ்சம் குதிச்சு ஆடினேன். ஆடுனேன், நாங்கள் விட்டுட்டோம், விடுங்கன்னு சொன்னாங்களும் நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் ஆடினாங்க.
கொஞ்சம் வீடியோவில் வந்து ஐஃபோனில் எடுத்தோம், இன்னொரு பாதி பிட்டு வந்து ஐஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லானாக்கல என்னோட ஓப்போவில் சும்மா நார்மலான செல்லில் வீடியோ எடுத்திருப்போம்.
அதனால அது மட்டும் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது.
கிளாரிட்டி கம்மியாக இருக்கும், அது பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இது இந்த கோயில் வந்து யாருடைய கோயில்னா இவங்க அப்பாவோட குலதெய்வம் கோயில்.
அப்பா குலதெய்வம். இதுவுமே ஐயனார் சாமி, படைவெட்டி ஐயனார் சாமி தான்.
அது என்னன்னு தெரில திடீர்னு.
ஸோ மருந்து
ஆனால் நேற்று கொடிக்கிரமில் போய் சாமி நேற்று கும்பிட்டோம், ஆனால் சாமி வரல அவங்களுக்கு. இங்கே வந்து தோணலை.
எனக்கு எதுவுமே தோணலை.
ஆனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னாங்க, வரல. ஆனால் கொட்டு இல்லை, எதுக்கோ வரல.
எனக்கு ஸ்வெட், எனக்கு வேத்ததுமே ஒரு மாதிரி பண்ணுச்சு. வேத்துச்சா, வேத்ததுமே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வரும்ல, எனக்கு அந்த மாதிரி வந்துச்சு. பட் சாமி வரும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இன்றைக்குமே எனக்கு எந்த வித இதுவுமே இல்லை, தாட்டுமே கிடையாது.
சும்மா நின்று கும்பிட்டுட்டு தான் இருந்தோம். திடீர்னு பார்த்தா ஆடு
மணி அடிச்சாங்க, அவ்வளோதான். தீபாரணை காட்டும் போது தான்.
தீபாவளி காட்டல பத்தி
ஆமாம், திரும்பி பின்னாடி திரும்பி ரித்விக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் சிரிச்சான். சிரிச்சதான் அவனை பார்த்துட்டு இப்படி திரும்பி கும்பிட்றேன்.
சிரிச்சுட்டு திரும்பி கும்பிட்றேன், அப்படியே ஆட ஆரம்பிச்சிச்சு. என் பக்கத்துல தான் நின்று டக்குன்னு ஆடினேன், பிடிச்சேன். ஆனால் போவோம் சரி விட்டுருவோம், ஆடட்டும் விட்டாங்க.
இவங்களும் சந்திரமாமா என்னோட மாமா தான். அவங்க அவங்க பிடிச்சாங்க, பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சது. ஆனால் சரி வேணாம் ஆடட்டும் அப்படின்னாலும் கொஞ்சம் நேரம் ஆடிச்சு.
தெரியல.
கொஞ்ச நேரம் ஆடினாங்க மேடம். இந்த இன்னைக்கும் ஆடினாங்க. இப்போவும் மரதுரையார் தான் வந்திருக்காரு, என்னன்னு தெரியல, கூப்பிட்டுட்டே இருக்காரு.
அங்கே கரெக்டாக எங்கள் குலதெய்வம் கும்பிட்ற எங்கள் சொந்தக்காரங்க, எங்களோட குலதெய்வத்தை கும்பிட்ற எங்கள் சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. இந்த ஊருக்காரங்களுக்கு நிறைய பேர் நம்மளோட குலதெய்வம் இருக்குது சொன்னாங்க
அவங்களுமே பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, மரதுரையார் மாதிரி தான் ஆடி இருக்கு அப்படின்னு.
அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் பெரியப்பா, பூசை பண்ணுற பெரியப்பாவும் அவர் மாதிரி தானே ஆடுறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
சரி ஓகே, கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சரல்.
எல்லை கபிள்ஸ் லெக்சரல் பாய்.
பாய்.